வணக்கம் மக்களே, அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன் உண்மையை உளறிய ஆ ராசா, திமுகவிற்கு ஏற்பட்ட அவமானம், கடும் கோபத்தில். அதாவது பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் இளைஞர்களுடன் சந்திப்பு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் நம்முடைய ஆ ராசா அவர்கள் கலந்து கொண்டார். இதையடுத்து அங்கு கேட்கப்பட்ட சில கேள்விகளுக்கு ஆ ராசா அவர்கள் உண்மையை விட்டாரோ என்று சமூக வலைதளத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, இது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் அதோடு சேர்த்து கடும் கோபத்திற்கு உச்சத்திற்கு சென்று விட்டார் முதல்வர் ஸ்டாலின் என்பது சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் பரவி வருகிறது. அதற்கு முக்கியமான காரணம், அதாவது பிரதமர் மோடி அவர்கள் எதற்காக முக்கியமான இந்த ஒரு பிரச்சனை, அதாவது பாத்தீங்கன்னா மணிப்பூர் பிரச்சனை அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும், அந்த ஒரு விஷயத்துக்கு செல்லவில்லை அப்படின்ற கேள்வி கேட்டுட்டு நீங்க சொல்றீங்களே திமுக காரங்க அப்படின்னு சொல்லிட்டு எதற்காக நீங்க வேங்கை வயலுக்கு வரல, அங்களும் மக்கள் போராடுறாங்க கஷ்டப்பட்டாங்கல்ல, நீங்க ஏன் வரல அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சாங்க. இது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியாம ஆ ராசா அவர்கள் உண்மையை உழைத்தார். அந்த ஒரு பிரச்சனையும் இந்த பிரச்சனையும் ஒன்னா, ஆனா ரெண்டும் பிரச்சனை தானே, அது சமூக அநீதி தானே, அப்ப ரெண்டு பிரச்சனையும் ஒழுங்கான கண்ணோட்டத்துல தானே பார்க்கணும், அது பெரிய பிரச்சனை இது சின்ன பிரச்சனை தனித்து பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த மாணவரும் எழுப்பினார். இதற்கு ஆ ராசாவால் பதில் கூற முடியல. போயிருந்தா மட்டும் என்னப்பா செஞ்சிருப்போம் அப்படின்னு தான் ஒரு கேள்விகளை கூறினார். அதே தான் இளைஞரும் சொல்றாங்க, போயிருந்தாலும் ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டேங்க, உங்கள் அரசே ஒன்னுத்துக்கும் உதவாத அரசு அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக சொல்லாமல் உள்ளுக்குள் நினைத்துக் கொண்டார்கள் என்பது போல் சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை அடுத்து ரெண்டாவது ஒரு விஷயங்க, அதாவது ஆ ராசாவிடம் ஆசிரியர்களுக்கு தேவையான அந்த ஓய்வூதிய திட்டத்தை நீங்க கொடுக்க முடியுது, ஆனா அதே விஷயத்த ஏன் துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால செய்ய முடியலன்னு கேட்ட கேள்விக்கு எங்களிடம் நிதி இல்லைங்க, ரொம்ப எளிமையா சொல்லிட்டார், நிதி இல்லை அப்படின்றது. ஆனா நிதி இல்லை என்ற போதிலும் கூட இப்போ பொங்கலுக்கு அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும், மூவாயிரம் ஒவ்வொரு ரேஷன் கார்டு கொடுத்தாங்க, இதற்கு நிதி எப்படி வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட பல வருஷங்கள், அதாவது ஆஹ் தமிழகத்தில் ஆஹ் ஆங்கில ஆட்சி முடிஞ்சு நம்முடைய தமிழ்நாடு அரசால ஆட்சி அமைக்கப்பட்ட அந்த சூழலிலிருந்து எடப்பாடி அவர்கள் முடிச்ச வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் முன்பு வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் நாலரை லட்சம் கோடி இருந்துச்சு. ஆனா இப்போ அது நாலு புள்ளி ஒன்னு பை ஒன்னு அஞ்சு சதவீதம் வந்து கூடிச்சுன்றாங்க. அதாவது நாலேகால் கோடி கடன், நாலேகால் லட்சம் கோடி கடன் பாத்தீங்கன்னா பெருகிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை கடன் வாங்கியிருக்கீங்களே, இப்படி இருந்தும் ஏன் நிதி இல்லை அப்படின்னு அந்த இளைஞர் கேட்ட கேள்விகளுக்கு ஆர் ஆவாஸ் அவரால் பதில் சொல்ல முடியல. ஊழல் செய்றீங்களா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிறது. உண்மையை உளறிட்டாரோ ஆ ராசா என்பது போல கடும் கோபத்தில் இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். நிச்சயமா இது திமுகவிற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானம் தாங்க. ஏன்னா பல்வேறு விஷயங்களுக்காக கடன் வாங்கியிருக்காங்க, அதை செயல்படுத்தவும் செஞ்சிருக்காங்க. ஆனா சில இடங்கள்ல ஊழல்கள் நடந்திருக்குமோன்றது திமுகவிற்கே சந்தேகம் ஏற்படும் விதத்துல இருக்குதாகவும் திமுக தரப்பிலிருந்து கூறுறாங்க. அது மட்டும் இல்ல, எந்தெந்த விஷயங்கள்ல எவ்வளவு ஊழல் செஞ்சிருக்காங்க நிச்சயம் நாங்களே அறிவிப்போம், கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு முழுமையான தகவல்ன்றதும் தெரியாது. ஆனா ஆ ராசா கூடிய இந்த ஒரு விஷயம் நிதி இல்லைங்க எங்க கிட்ட அப்படின்றதும், போயிருந்தா மட்டும் என்னங்க பண்ணியிருப்போம் அப்படின்ற ஒரு இரண்டு விஷயங்களை வைத்து சமூக ஊடகங்களில் நெட்டிசன்கள் அவரை கிழித்த வண்ணம் இருக்கிறார்கள். முக்கியமா சொல்லணும்னா இப்படிப்பட்ட செய்தியால் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி விட்டது என்றுதான் சொல்லணுங்க.
ஏன்னா ஒரு அரசு இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்றது, முக்கியமா சொல்லணும்னா வருஷந்தோறும் தவறாம இந்த டாஸ்மாக்ல அவ்வளவு பெரிய அளவுல பணம் வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அந்த பொங்கல் டயத்துல மட்டும் வருது. வருஷத்துக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி கிட்ட லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த டாஸ்மாக்ல எவ்வளவு பணம் இருந்தும் எதனால உங்களால இந்த விஷயங்களை செய்ய முடியலன்ற பல கேள்விகளை அடுக்கிக்கிட்டு இருக்காங்க நெட்டிசன்கள். நாம் காத்திருந்து பார்ப்போம். வருகின்ற தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கானதாக இருக்கும். தேர்தல் சமயத்துல இப்படிப்பட்ட விவகாரங்கள் வெளியே வருதுன்றது அது நிச்சயமா திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை கொண்டு வரலாம், வாக்கு விகிதத்தை குறைக்கலாம் என்பது போலையும் பேசிக் கொண்டிருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு காத்திருந்தா பார்க்க முடியும். ஏன்னா எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் மாறுதுன்றது தெரியாது. ஏன்னா எந்த சூழ்நிலையில எந்த இடத்துல மாற்றங்கள் ஏற்படுன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அதனால காத்திருந்து பார்ப்போம் தேர்தல் மாற்றி அமைக்கிறதா என்பதை பற்றி. அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.